ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, எட்டாம் திருமொழி, பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். நச்சுவார் முன்னிருக்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்னு ஆய்ச்சி உரைத்தன. மச்சனிமாடப் புதுவைகோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள்விசும்பு ஆள்வரே. நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்னு ஆய்ச்சி உரைத்தன. மச்சணிமாடப் புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள்விசும்பு ஆள்வரே. நச்சுவார் முன்னிற்கும், பிரியப்பவர்களுக்கு முன்னால் வந்து நிற்பான் நாராயணன், அதான் அர்த்தம். நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை, அப்படிப்பட்ட நாராயணனை கண்ணனாக வந்தவனை அச்சோ வருக என்று அருகில் வந்து அணைத்துக்கொள் வருக என்று ஆட்சி உரைத்தன. யசோதை சொன்னவற்றையெல்லாம் மச்சு அணி மாட புதுவைக்கோன், மாடங்கள் நிறைந்திருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூரில். புதுவை ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூரில் மாடங்கள் இருக்குது. அதில் மச்சு நிறைந்திருக்கு, உயரமான இருக்கிறது, அணி அழகாக இருக்கிறது. அழகான உயரமான மாடங்கள் சூழ்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெரியாழ்வார் பட்டன் பட்டன் சொல் அவர் செய்த அருள் அருளி செய்த இதை நிச்சலும் பாடுவார். உங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு நச்சலும்னு இருக்குது, நிச்சலும்னு படித்தவங்க தினமும் பாடுவார். நீள்விசும்பு ஆழ்வரே, பரமபதத்தை ஆழ்வார்கள். பரமபதத்தை ஆழ்வதற்கான தகுதி அவர்களுக்கு இருக்கிறதுங்கிறது தான் நிச்சலும். நச்சலும்னு தப்பாக இருக்குது, கவனிச்சுவாங்க. நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசனம் படிச்சுடலாமா? நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆட்சி உரைத்தன. மச்சனி பாட புதுவைகோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.